புள்ளி வெச்ச செங்கோட்டையன், கோலம் போட்டு பாஜகவை உதறும் எடப்பாடி பழனிசாமி, தவெக அதிமுக இணைகிறதா? தமிழகத்தை பொறுத்தவரை பாஜகவுடன் கூட்டணி வைப்பவர்களுக்கு வெற்றி உறுதி கிடையாது என்பது அனைவருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் அந்த புலி கூண்டில் இறங்கி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இனி முடிந்த அளவுக்கு அங்கிருந்து வெளியே வந்துவிடலாம் என்றுதான் நினைப்பார். அதுக்கு செங்கோட்டையன் விவகாரம் ஒரு கருவியாகவும் இருக்கலாம் என்று சினிமா விமர்சகரும் பத்திரிகையாளருமான வலைபேச்சு அந்தணன் கருத்து தெரிவித்துள்ளார். பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள மூத்த பத்திரிகையாளர் வலைபேச்சு அந்தணன், சென்னை வரும்போதெல்லாம் கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா சொன்னாலும் கூட்டணி ஆட்சி என்பதை எடப்பாடி பழனிசாமி இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. இப்போதும் அதிமுக தான் தனி மெஜாரிட்டி பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்து வருகிறார். அதாவது பிஜேபியை கணக்கிலேயே எடப்பாடி பழனிசாமி வைக்கவில்லை போலும். செங்கோட்டையன் ஒன்றிணைந்து அதிமுகவாக மாறுகிறாரோ இல்லையோ, பாஜக உறவை எடப்பாடி பழனிசாமி உடைத்து விடுவார் என்றே தோன்றுகிறது. எனவே செங்கோட்டையன் எடுத்திருக்கும் முடிவானது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பிளஸ்ஸாக அமையும். ஓபிஎஸ் உள்ளிட்டோரை சேர்க்கப் போவதில்லை என்று ஆரம்பத்திலிருந்தே பாஜகவிடம் சொல்லி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. அப்படி இருக்கும்போது செங்கோட்டையனை வைத்து முயற்சித்தால் மட்டும் நடந்துவிடுமா என்ன? வெற்றியோ தோல்வியோ தனியாக நின்று பார்த்து விடுவோம் என்ற நம்பிக்கையில்தான் எடப்பாடி உள்ளார். அதிமுகவை இணைப்பதால் டெல்லிக்கு ஒரு லாபமும் இல்லை. திமுகவை இன்னும் வளர வைப்பதற்கான முயற்சியாகத்தான் அது இருக்கும். எல்லோரையும் சேர்க்க வேண்டும் என்று ரொம்ப பிரஷர் தந்தால் பலூன் வெடித்துவிடும். அழுத்தம் அதிகமானால் பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக எடப்பாடி சொல்வதற்கே நிறைய வாய்ப்புள்ளது. ஒருவேளை வழக்கு சிக்கல்கள் இருந்தாலும் அதனை சமாளித்துக் கொள்ளலாம் என்ற முடிவையே எடப்பாடி எடுப்பார். அதிலும் தேர்தல் சமயத்தில் எடுத்தால் அது பலராலும் பேசப்படுவார். இதனால் எடப்பாடிக்கான கிரேஸ் கூடவே செய்யும். ஒருவேளை பாஜகவை முறித்து கொண்டு வெளியே வந்தால் விஜயுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்புள்ளது. ஏற்கனவே தவெக அதிமுக கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடந்தது. பிறகு ஏதோ ஒரு பதவி பிரச்சனையில் முடிவுக்கு வந்துவிட்டது. இப்போது இருவரில் யாராவது ஒருவர் இறங்கிச் செல்லலாம் என்ற முடிவுக்கு வரவும் வாய்ப்புண்டு. தமிழகத்தை பொறுத்தவரை பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் அவர்களுக்கு வெற்றி உறுதி கிடையாது என்பது அனைவருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் அந்த புலிகூண்டில் இறங்கி இருக்கிறார் எடப்பாடி. இனி முடிந்த அளவுக்கு அங்கிருந்து வெளியே வந்துவிடலாம் என்றுதான் நினைப்பார். அதுக்கு செங்கோட்டையன் விவகாரம் ஒரு கருவியாகவும் இருக்கலாம். அது மட்டுமல்ல, விஜயின் சுற்றுப்பயணம் பிளானே வித்தியாசமாக உள்ளது. உதாரணத்துக்கு திருச்சியில் கூட்டம் நடத்திவிட்டு உடனே பெரம்பலூரில் சுற்றுப்பயணம் நடத்தினால் கூட்டம் அவ்வளவாக வராது. அதற்கு பதிலாக திருச்சியில் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு உடனே சென்னையில் சுற்றுப்பயணம் நடத்தினால் திருச்சி மாவட்டத்திலும் கூட்டம் வரும், சென்னையிலும் கூட்டம் கூடும். எனவே மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டவே பயணத்திட்டத்தை திட்டமிட்டு அமைத்திருக்கிறார்கள். இது விஜய் அரசியலின் தந்திரங்களில் ஒன்றாகும். அதே போல ஒவ்வொரு மாவட்டத்தில் நிலவும் பிரச்சனைகளை விஜயிடம் சொல்ல வேண்டும். அவரை சுற்றி இருப்பவர்களும் மாவட்ட செயலாளர்களும் தான் மக்களின் பிரச்சனைகளை விஜயிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் தெரிவித்துள்ளார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.